இப்போ நான் ஒரு நூலில் படித்த ஒரு கதையை சொல்லி முடிக்கிறேன். அந்த கதைக்கு பேரு அறை. காலையில் பரபரப்பா ஒரு பேராண்டி, அப்பா தாத்தா எப்போ வருவார், அப்பா தாத்தா எப்போ வருவார், பரபர வர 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 வரன்னு கேட்டுட்டே இருக்கிறா. சமையல் கட்டிலிருந்து அந்த அம்மா முணுமுணுக்குது, ஆமாம் பெரிய அதிசயம், தாத்தா வர்றதா வா வான்னு எதிர்பார்த்துட்டு அப்பனும் மகனும் ஆடுறாங்கன்னு அந்த அம்மா முனகிட்டே சமையல் வேலை செய்யுது. வந்துருவாரடா வந்துருவாரடா, ஏதோ இன்னைக்கு லேட் ஆயிடுது, உங்க சித்தப்பா கரெக்டாக கொண்டு வந்து விடுவான்டா, இன்னைக்கு என்னமோ லேட் ஆயிடுது, கொஞ்சம் இரடா இரடா இரடான்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. கொஞ்ச நேரத்தில் அப்பாவை கூப்பிட்டு சித்தப்பா வர்றாரு, சாரி நான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு. சரி சரி பரவாயில்ல பரவாயில்ல, இவன் தாண்டா தாத்தனை காண தாத்தனை காணன், இவன் தாண்டா பரபரப்பா பரபரப்பா இருந்தா சொல்லிட்டு, சரி நான் அடுத்த மாதம் நானே கொண்டு வந்து விடுறேன்டா அப்படிம்பாரு. உடனே தம்பி சொல்லுவா, அண்ணா உனக்கு எதுக்குன்னா அந்த சிரமம், நானே வந்து அப்பாவை கூட்டிட்டு போயிடுறேன்னா அப்படின்னு தம்பி கிளம்பி போயிருவா. ஒரு மாதம் அந்த தாத்தாவோட பேரை ஒரே மகிழ்ச்சியா இருப்பா. ஒரு மாதம் முடிஞ்சிரு, சித்தப்பா கரெக்டாக அடுத்த 1ஆம் தேதி வந்து நிற்பாரு. தாத்தாவை கூப்பிட்டு போவார். இந்த பேராண்டி அப்படியே சோகமாக நின்று அப்படியே தாத்தாவுக்கு கை காட்டுவா. தாத்தா போன பிறகு அவங்க அப்பா கிட்ட வந்து கேட்பா, அப்பா தாத்தா இங்கே ஒரு மாதம் அங்கே ஒரு மாதம் இருக்கிறாராப்பான்னு. ஆமாம் தங்கம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஒப்பந்தம் பண்ணிட்டோம், ஏன்னா அது பாட்டி செத்த பிறகு தாத்தாவை யார் வச்சுக்கிறதுன்னு, அதனால் நீ ஒரு மாதம் வச்சுக்கோ நான் ஒரு மாதம் வச்சுக்கிறதுன்னு எங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் போட்டங்கன்னு, அதனால தான் அங்கே ஒரு மாதம் இங்கே ஒரு மாதம் இருப்பாருன்னு. உடனே இந்த பையன் கேட்பா, ஏப்பா தாத்தா அங்கே ஒரு மாதம் இங்கே ஒரு மாதம் இருப்பார், தாத்தாவுக்கு 2 பையன் இருக்கிறாங்க, அதனால் ஒரு மாதம் இங்கே இன்னொரு மாதம் அங்கே, உனக்கு நான் ஒரே ஒரு பையன் தானப்பா, ஒரு மாதம் நான் வச்சுக்குவேன், இன்னொரு மாதம் உன்னை யாரப்பா வச்சுக்குவாங்கன்னு அந்த பையன் கேட்பா. இதுதாங்க கதை. உடனே அந்த வார்த்தை அவரோட கன்னத்தில் வந்து பலார்னு அரைஞ்ச மாதிரி இருக்கு.